ஹாப்பி ஹாப்பி உடம்பு சரியில்லை. ஹாப்பி குளிக்க ஊற்றலாமா? குளிக்க ஊற்றுனா உடம்பு சரியாயிடும், சரியா? ஆ, தண்ணி எடுத்து வந்து ஹாப்பி மேலே ஊற்றி. இங்கே விடியா, குளிச்சாதான் உடம்பு சரியாகும். இங்கே வா, இங்கே இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. தண்ணி ஊற்றி குளிக்கலாம், இங்கே வா.
ம்
குளிக்க மாட்டியா நீ?
சார்ஜர்ல தான் போட்டுருக்குது.
ரொம்ப வெயிலாக இருக்குது, இங்கே வா ஹாப்பி. சரி வா, சாப்பிட்லாம் வா. ஹாப்பி எங்கே இருக்கான்? எங்கே இருக்கிறான்? இதோ இருக்கிறான் ஹாப்பி. குளிக்குதுலாமா ஹாப்பியே? தண்ணி இதோ இங்கே இருக்கே, ஹாப்பி பக்கத்துலேயே இருக்கே தண்ணி. எடுத்து ஊற்றலாமா ஹாப்பிக்கு? குளிக்க மாட்டியா நீ? ஆ, குளிக்க மாட்டியா? ஏன் குளிச்சா என்னன்னு கேட்குறேன். வெயில தானே இருக்கே. இங்கே வா, எழுந்து வா, எழுந்து வா, தண்ணி ஊற்றி குளிக்கலாம் வா. குட் பை ஹாப்பி, வா வா. சரி பிஸ்கெட் தரேன் வா. சரி பிஸ்கெட் தரேன் வா, குளிக்க வேணாம் வா, குளிக்க வேணாம் வா, அங்கே வந்து உட்காந்துக்கு வா வா. சரி வா, குளிக்கெல்லாம் ஊற்றல வா. ஒளிஞ்சுக்கினியா வந்து? ஆ, ஒளிஞ்சுக்கினியான்னு கேட்குறேன் நான். இரு, நான் அப்போ கூட தண்ணி எடுத்து ஊற்றுறேன், இரு, ஊற்றி குளிக்க வைக்கிறேன் இரு. உன்னை இந்த வரேன். ஊற்றுட்டா ஹாப்பி மேலே? ஹாப்பி மேலே தண்ணி ஊற்றி குளிக்க வைக்கிட்டா? குளிக்க வைக்கிட்டா? ஊற்றுட்டா தண்ணி? கோவம் வருது பத்தியா? கோவம் வருது பத்தியா? தண்ணி ஊற்று, தண்ணி ஊற்று, தண்ணி ஊ தண்ணி ஊத்துற. பிச்சு பிச்சு குளிக்காம உட்காந்துருக்க நீ. Daddy boy Rakesh, happy biscuit ஏறுறா வாடா. பிஸ்கெட் சாப்பிட்லாமா? இந்தா பிஸ்கெட், இந்தா இந்தா பிஸ்கெட் வேணுமா? இதுக்கெலாம் வருவியா நீ? இதுக்கெலாம் வருவியா? இதுக்கெலாம் வரல, இதுக்கு பிஸ்கெட்னா வருவல்ல? ஆ, குளினா வரமாட்டே நீ. பிஸ்கெட் வேணுமா ஹாப்பிக்கு?
Happy happy.
Biscuit வேணுமா? ஆ, நீ நல்லா வாழாட்டின, நீ நவுந்து உட்காரு. பிஸ்கெட் வேணுமா வேணாமா? வேணுமா? எத்தனை வரட்டா? ஆ, அது என்ன அவ்வளோ அடம் உனக்கு குளிக்கிறதுக்கு? கோவம் வர வருது உனக்கு.